தாயாருடைய சௌந்தரியத்தை நாம் இப்பொழுது சேவித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆச்சரியமான இந்த சீதா பிராட்டி அசோகவனத்திலே சிம்சுபா விருட்சத்தின் கீழே இருக்கும் பொழுது நடந்த நிகழ்வுகளை பற்றி நாம் பார்த்து கொண்டிருந்தோம். ராவணவதம் முடிந்த பிறகு சிறிய திருவடியை அழைத்து இங்கு நடந்த நிகழ்ச்சிகளை சீதா பிராட்டியினிடத்திலே சொல்லு என்று ராமர் அனுப்பி வைத்தார். இந்த சமாச்சாரத்தை கேட்டவுடனே சீதைக்கு வாயை எழும்பவில்லை, எந்த வார்த்தையும் சொல்லவில்லை. ராமர் இதை ஹனுமானிடத்துல சொல்லும் பொழுது ராவணவதம்